நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் Kanchi Mahan பகுதியில மகா பெரியவாளை பத்தி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் பார்க்க போறோம். மகா பெரியவா வாழ்ந்த காலத்துல நிறைய மகான்கள் இருந்தாங்க. எல்லாரும் மகான்கள் தான். ஆனா பெரியவாளை ஏன் மகா பெரியவா அப்படின்னு உயர்த்தி பேசுறோம் அப்படின்னா, பெரியவாக்கு அது மாதிரியான வாழ்க்கை இருந்தது, அது மாதிரியான தர்மங்களை அவர் கடைபிடிச்சார். அதுக்கு உதாரணமா நிறைய விஷயங்களை சொல்லலாம். மகா பெரியவா 13 வயசுல மடத்துக்கு மடாதிபதியா தான் வரார். மடாதிபதி அப்படின்னா ஒரு சமஸ்தானத்தினுடைய அதிபதி. அவ்வளவு பெரிய மடத்தினுடைய அதிபதியா 13 வயசுல பொறுப்பேற்கும் போதே அவர் தன்னுடைய ஆசாபாசங்கள் அத்தனையுமே தியாகம் பண்ணிட்டு ஒரு துறவியா தான் வந்தார். அதை தன்னுடைய 100 வயது வரைக்கும் அச்சு பிசகாம அதை அவ்வளவு நேர்த்தியா கடைபிடிச்சிட்டு வந்தார். மகா பெரியவா தன்னுடைய வாழ்நாள்ல 2 விஷயங்களை பிரதானமா தலைக்கு செய்தார், ஒழுங்குபடுத்தினார் அப்படி சொல்லலாம். தன்னுடைய ஆன்மீக வாழ்க்கை அதற்காகத்தான் அப்படின்னு அர்ப்பணித்தார் மகா பெரியவா. அந்த 2 விஷயங்கள் என்ன அப்படின்னா, வேத சம்ரக்ஷணம், கோ சம்ரக்ஷணம். வேதம், வேத மந்திரங்கள் தலைக்கணும், வேதங்கள் ஒவ்வொரு திக்கிலையும் ஒலிக்கணும் அப்படிங்கிறத மகா பெரியவா விரும்பினார். அதற்கான எல்லா விஷயங்களையும் தன்னுடைய வாழ்நாள்ல தியாகங்களோட தான் மகா பெரியவா அதை வளர்த்தார் அப்படி சொல்லலாம். ஏன்னா மகா பெரியவா இந்த வேத மந்திரங்கள், வேத பண்டிதர்கள் இதெல்லாம் ரொம்ப ஆர்வமா அவங்களெல்லாம் போற்றுவார் மகா பெரியவா. தன்னுடைய யாத்திரையின் போது மகா பெரியவா இது மாதிரி எல்லா இடங்களிலும் இதை பத்தின விஷயங்களை சொல்லிட்டே போவார். அங்க பார்க்கிற வேத பண்டிதர்களை அவ்வளவு மரியாதையா நடத்துவார், சௌகரியங்கள் பண்ணி கொடுப்பார். வேத பாடசாலையை ஒழுங்குபடுத்துறதுக்காகவும் அதுக்கு சீரமைக்கிறதுக்காகவும் நிறைய பண உதவிகளை நிறைய பேரை பண்ண வச்சிருக்கார். மகா பெரியவானுடைய யாத்திரை அப்படிங்கிறது சாதாரணமா இருக்காது. அவர் மடத்திலிருந்து இந்தியா முழுக்க யாத்திரை போறார் அப்படின்னா 10 வருஷம் 15 வருஷம் போகும். ஏன்னா நடந்தே தான் அவர் போவார். அங்கங்க முன்னாடி எந்த ப்ரிப்பரேஷனும் பண்ணாத ஒரு இடத்துல தான் அவர் தங்குவார். அங்க தங்கி இருந்து அங்க வேதம் என்ன மாதிரியான விஷயங்களை மக்களுக்கு சொல்லியிருக்கு, மக்கள் வேதத்தின்படி எப்படி வாழணும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் தன்னுடைய அருள்மொழியால நிறைய இடங்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கார். நம்ம ஒரு உதாரணமா வேத பண்டிதருக்கு மகா பெரியவா கொடுத்த மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கலாம். கும்பகோணம் பக்கத்துல மாயவரம் அந்த ஏரியால நிறைய வேத பாடசாலைகள்லாம் இருந்தது. அங்க கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒருத்தர் வேத வித்தகரா நிறைய குழந்தைங்களுக்கு வேதம் கற்றுக் கொடுத்துட்டு இருந்தார். அந்த வேதம் கற்றுக் கொடுக்கறதையே அவர் தன் வாழ்நாளுடைய பணியாவே பண்ணிட்டு இருந்தார். இதை அறிஞ்ச மகா பெரியவா அவருக்கு ஏதாவது மடத்து மூலயமா சப்போர்ட் பண்ணணும், மரியாதை பண்ணணும் அப்படின்னு நினைச்சார். இந்த காலகட்டம் 1950களில். அப்போ கம்யூனிகேஷன் எல்லாம் லெட்டர்ல தான் பண்ணுவாங்க இல்லையா? ஒரு கடிதம் மடத்து மூலமா எழுத சொல்றார். மடத்துக்கு வந்து இந்த மரியாதையை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் போட சொல்றா. மடத்துல இருந்து லெட்டரும் போடுறாங்க. மகா பெரியவால தரிசனம் பண்றதுக்கு அவ்வளவு பேர் காத்து கிடப்பாங்க. மகா பெரியவா கண் பார்வை பற்றாதா அப்படின்னு ஏங்கி கிடக்கிறவங்க நிறைய பேர். மகா பெரியவா தன்னை ஒரு பார்வை பார்த்தா போதும், தன்னுடைய பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு நினைக்கிறவங்க பல லட்சம் பேர். மகா பெரியவா தன்னோட பேசிட்டார்னா தன்னுடைய ஜென்மாவே பூர்த்தியானதா நினைக்கிறவங்க நிறைய பேர். இப்படி மகா பெரியவால அவ்வளவு bakthi பண்றவங்க இருக்கிறச்ச இந்த பண்டிதரை, அதாவது இந்த கிருஷ்ணன் பண்டிதரை மகா பெரியவா அழைச்சு அவருக்கு மரியாதை பண்ணணும்னு விரும்பினார். இதை கடிதம் மூலமா தெரியப்படுத்துறார். அப்படி ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைச்சா அடுத்த கணமே நாம விழுந்தடிச்சு ஓடுவோம், பெரியவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு. ஆனா வேதம் படித்த பண்டிதர்கள் அல்லது வேதம் எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது இதிலிருந்து நமக்கு நல்லாவே புரியும். வேதம் நிறைய கற்றுத் தேர்ந்த பண்டிதர்கள், மகான்கள் இவங்கெல்லாம் இந்த உலக மனிதர்களுக்கெல்லாமே மேல, தேவர்களுக்கு மேல, கடவுளுக்கு நிகரானவங்க. வேதம் அனாதி அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா சொல்லுவா. அதாவது அதுக்கு ஆதியே இல்லை. வேதம் கடவுள் மாதிரி, கடவுள் எப்படி அனாதியோ அதே மாதிரி வேதமும் அனாதி அப்படின்னு மகா பெரியவா சொல்லுவார். அந்த வேதத்தை கற்றுத்தேர்ந்த ஒருத்தருக்கு அப்படி ஒரு நிலை கிடைக்கும் அப்படிங்கிறது. அவர் என்ன பண்றாருன்னா மடத்துக்கு ஒரு லெட்டர் போடுறார். மகா பெரியவா முற்றும் துறந்த சன்னியாசி கிடையாது, காஞ்சி காமக்கோடி பீடத்தினுடைய பீடாதிபதி. அவர்கிட்ட நான் மரியாதை வாங்கிக்க எனக்கு விருப்பம் இல்லை. இது எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை இல்ல. நாம நம்மளுடைய நிலை என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆனா அந்த நிலைய யாராவது ஒருத்தர் ஏளனமா சொல்லிட்டாங்க அப்படின்னா நமக்குள்ள அவ்வளவு கோபம் வரும். அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு நம்ம கேட்போம். மகா பெரியவாக்கு இந்த மாதிரி ஒரு லெட்டர் வருது, படிச்சு காமிக்கிறாங்க. மகா பெரியவா தன்னுடைய முகத்துல துளி கோபம் கூட இல்லாம சிரிக்கிறார். எல்லாரும் சொல்றாங்க என்னன்னா, இப்படி ஒருத்தரை நீங்க அழைச்சு மரியாதை செய்யணுமா, அந்த வேத பண்டிதருக்கு கர்வம் அதிகம் அப்படின்னு அவரை பத்தி குறை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மகா பெரியவா சொல்றார், ஒருத்தன் வேதத்தை முழுசா கத்துண்டானா அவனை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு கூட நமக்கு தகுதி இல்லை. அவன் நமக்கெல்லாம் மேல வசந்துடுறான், அவனை விமர்சனம் பண்றதே மகா பாவம் அப்படி சொல்றார். அவன் சொன்னதுல எந்த தப்பும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இன்னும் மடாதிபதியா இருக்கேன்ல, மடாதிபதி அப்படிங்கிறதே ஒரு பொறுப்பு, அதை துறக்காம நான் என்ன சன்னியாசியா இருக்க போறேன்? காமகோடி பீடத்தினுடைய பீடாதிபதியா நான் ஒரு சமஸ்தான அதிபதியா இருந்துகிட்டு என்ன சந்நியாச தர்மங்களை கடைபிடிச்சிட போறேன்? அவர் சொன்னதுல நியாயம் இருக்கு அப்படின்னு மகா பெரியவா எல்லோருக்கும் சொல்றார். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், 2500 வருஷம் பாரம்பரியம் மிக்க சங்கர மடத்துல 68வது மடாதிபதியா மகா பெரியவா பொறுப்பேற்கிறார். 67 மடாதிபதிகளை பத்தி நமக்கு பெருசா தெரியாது, கொண்டாடல. மகா பெரியவாளை மட்டும்தான் நாம கொண்டாடுறோம். அப்படி ஒரு தவ வாழ்க்கை அவர் வாழ்ந்தார். லட்சாதிபதி, கோடீஸ்வரர்கள், உலகத்துல மிக முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் மகா பெரியவாளை தேடி வந்து தரிசனம் பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறத பெருமையா நினைக்கிற அந்த டைம்ல மகா பெரியவா பூரண சன்னியாசி இல்லைன்னு ஒருத்தர் சொன்னா அவருக்கு கோபம் வரணும்ல, வரல. ஆம் அப்படி சொல்றார், நான் அப்படித்தான் இருக்கேன், அதையும் தாண்டி நான் வந்தா தான் சன்னியாசி அப்படிங்கிறார். மடாதிபதிகள் வரலாறு எப்படி இருந்தது அப்படின்னா, 67 மடாதிபதிகளும் பொறுப்பேற்ற உடனே அவங்களுக்கான நியமன கடமைகளை, மடத்துக்கான விஷயங்களை எல்லாம் அவங்க நிர்வாகம் பண்ணி செஞ்சுட்டு வந்தாங்க. அவங்களுடைய சித்திக்கு பிறகு அடுத்த மடாதிபதி தேர்ந்தெடுக்கப்படுவார், அல்லது அந்த மடாதிபதி அடுத்த மடாதிபதி பொறுப்புக்கான ஒருத்தரை தேர்ந்தெடுத்து வச்சிருப்பார். இவங்க சித்தியானதுக்கு அப்புறம் தான் அவர் பொறுப்பேற்கவே முடியும். பாரம்பரியமா கடைபிடிச்சிட்டு வந்த ஒரு விஷயம்தான். ஆனா மகா பெரியவா அதை மாத்தினார். எனக்கு இந்த மடாதிபதி பொறுப்பு வேண்டாம், நான் சந்நியாச வாழ்க்கைய முழுசா வாழணும் அப்படின்னு, சந்நியாச தர்மங்களை முழுதா கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சார். அதனால அவர் மடாதிபதி பொறுப்பையே துறந்தார். ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை மடாதிபதியா பொறுப்பேற்க வச்சார். தான் இருக்கும் பொழுதே அவருக்கு அந்த பொறுப்பை தந்தார். மகா பெரியவா பூரண சன்னியாசியா மாறினார். மாறிட்டு கும்பகோணம் பக்கத்துல ஒரு யாத்திரை போனார். இப்போ கும்பகோணத்துல முகாம் போட்டிருந்தார். அப்போ அவருக்கு அந்த வேத பண்டிதரை பார்க்கணும் அப்படின்னு தோணுத்து பெரியவா அவருடைய வீடு எங்க இருக்கு அப்படின்னு எல்லாம் விசாரிச்சுட்டார். அவர்கிட்ட எதுவுமே சொல்லலை, நேரா அவர் வீட்டுக்கு போறார். பெரியவா வர்றது அவருக்கு தெரியாது. அந்த நேரத்துல அவர் வந்து குழந்தைங்களுக்கு வேதம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கார். அதை டிஸ்டர்பே பண்ணாம பெரியவா திண்ணையில உட்காந்துடுறார். கொஞ்ச நேரத்துல வெளியே சவுண்ட் எல்லாம் கேட்டு உள்ள இருந்து வந்து பாக்குறாங்க. பெரியவா வந்து நிற்கிறார். பெரியவா தன்னுடைய ஆத்த திண்ணையில உட்கார்ந்துருக்கார் அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும். இந்த வேத பண்டிதர் பெரியவாளை அப்படியே நமஸ்காரம் பண்ணி, என்ன பெரியவா சொல்லாம கொள்ளாம இப்படி வந்துட்டேலே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆனந்த கண்ணீர் பொங்க பாக்குறார். பெரியவா, நீ கடிதம் எழுதியிருந்தல்ல, நான் பூரண சன்னியாசியா இல்லாததுனால எங்கிட்ட இருந்து மரியாதையை வாங்கிக்க மாட்டேன்னு, இப்ப பூரண சன்னியாசியா வந்திருக்கேன், உனக்கான மரியாதையை உன்னோட இடத்துலயே பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடுகளோடையே வந்து அவருக்கு அந்த வேத பண்டிதருக்கு மரியாதை செய்தார் மகா பெரியவா. பெரியவா வேதம் கற்றவங்களை எப்படி போற்றினார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். அதே மாதிரி கோ சம்ரக்ஷணம் அப்படிங்கிறது பெரியவா கோதானத்தை பத்தியும் கோ பூஜையை பத்தியும் நிறைய பேசியிருக்கார். தன் வாழ்நாள் முழுசும் கடைபிடிச்ச ஒரு விஷயம். கோமாதா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, கோனா உலகம், உலகத்துக்கே மாதா. தாய்ப்பால் குடிக்காம வளர்ந்த குழந்தைங்க கூட இருப்போம். ஆனா பசும்பால் குடிக்காம வளர்ந்த குழந்தைங்க ரொம்ப கம்மிதான். உலகம் முழுவதுமே பசுவின் பால் தான் குழந்தைகளுக்கு புகட்டப்படுது. பசு அவ்வளவு உயர்வானது. பிரம்மா ஜீவராசிகளை எல்லாம் படைக்கிறச்ச முதல்ல பசுவை படைச்சு அதுக்கப்புறம்தான் மற்ற விஷயங்களை எல்லாம் படைச்சார். பசுல உலகமே அடங்கு, 14 லோகங்களும் அடக்கம், 33 கோடி தேவர்களும் பசுவினுள் அடக்கம். அவர்களுக்கெல்லாம் அவர்கள் விரும்பின இடத்தை பிரம்மா தந்தார். அதுல முதல்ல வந்த தர்மராஜனுக்கும் காலதேவனுக்கும் முகத்துல இடம் தந்தார். மற்ற தேவர்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் மகாலட்சுமியும் கங்காதேவியும் கர்வத்தோட தாமதமா வந்தாங்க. அவங்களும் பசுவு உடம்புல எங்களுக்கும் ஒரு இடம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. பிரம்மா எல்லா இடத்தையும் எல்லா தேவர்களும் எடுத்துக்கிட்டாங்க. மிச்சம் இருக்கிறது பசுஞ்சாணமும் கோமூத்திரமும் தான், இதை வேணா எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மகாலட்சுமியும் கங்காதேவியும் அதை சந்தோஷத்தோட ஏத்துக்கிட்டு அங்க குடியிருக்கிறதா ஐதீகம். அதனால பசுவோட வாழை தொட்டு கும்பிட்டாலே நமக்கு நிறைய புண்ணியம் அப்படிங்கிறது நம்மளுடைய வேத புராணங்கள். சாணத்தை வீட்டில் மெழுகி கோமியத்தை தெளிச்சாலே சகல தோஷங்களும் நம்மளுடைய இல்லத்திலிருந்து போயிரும் அப்படிங்கிறதும் நம்மளுடைய ஐதீகம். நம்ம வீட்டுக்கு முதலாக குடியேறும் போது பசுவை கன்றோட சேர்த்து உள்ள வலம் வர செய்து பசுவையும் கன்றையும் நாம ஒரு 3 தடவை சுத்தி கோ பூஜை செஞ்சு அதுக்கப்புறம் தான் இல்லத்துல குடியேறுவோம். இது அந்த இல்லத்துல இருக்கிற சகல தோஷங்களையும் பூர்த்தி செய்யும். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பித்ருதோஷம் உள்ளவங்க பசுவுக்கு வாழைப்பழத்துல லேசா கீறி அதுல வெல்லம் வச்சு கொடுத்துட்டு வந்தா புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி ஐஸ்வர்யங்கள் நிறைய கிடைக்கணும் அப்படின்னா, அல்லது சனியினுடைய ஆதிக்கம் குறையணும்னா அஷ்டம சனி, ஜன்ம சனி, கண்டக சனி, இந்த சனியினுடைய ஆதிக்கம் குறைஞ்சி நல்ல நிலைமை நமக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பசுவுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை அகத்திக்கீரை கொடுத்து நீங்க அந்த பரிகாரம் பண்ண முடியும். பசு நிறைய விஷயங்களை நமக்கு நிவர்த்தி பண்ணும். முன்னமெல்லாம் நிறைய வீடுகளில் பசு இருக்கும், இப்போ அதிகமாக இருக்கிறது இல்லை. ஏன்னா நகர்ப்புற வீடுங்களில் பசு இருக்கிறது குறைஞ்சு போயிட்டு. பசு தானம் கொடுக்கறது இன்னும் சிறப்பு. பசு தானம் கொடுத்தா பல கோடி யாகங்கள் பண்ணின புண்ணியம். காலம்பர கோவிலில் கோபூஜையை நாம் தரிசனம் பண்ணோம்னா அது மகா புண்ணியம், சகல தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணும். பிரம்மகஸ்தி தோஷத்தை கூட கோதானமும் கோ பூஜையும் நிவர்த்தி பண்ணும். அப்படின்னா கோ பூஜை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மகா பெரியவா நிறைய தன்னுடைய பக்தர்களுக்கு கர்ம வினை தீக்கிறதுக்காக நீங்க கோதானம் பண்ணுங்க, கோ பூஜை பண்ணுங்க, கோசாலையில போயிட்டு ஒரு 3-4 நாள் தங்கி இருந்து அந்த பசுக்களுக்கு பணிவிட செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா சொல்லியிருக்கார். மகா பெரியவானுடைய இந்த நியமனங்களை நாமளும் கொஞ்சமாச்சம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். நம்மளுடைய ஸ்ரீ மகாசுவாமிகள் பிருந்தாவனம் ட்ரஸ்ட் மூலமா நாம 2-3 கோசாலையை பராமரிச்சுட்டு வரோம். சென்னையில ஒரு கோசாலையை பராமரிச்சுட்டு வரோம். அதுல ஒரு 14-15 பசுக்கள் இருக்கு. இந்த பசுக்களுக்கு நீங்க வைக்கோல், புண்ணாக்கு இந்த மாதிரியான தீவனங்கள் கொடுத்தாலோ அல்லது அதற்கான பண உதவி செய்தாலோ உங்களுக்கு நிறைய புண்ணியங்கள் கிடைக்கும். நீங்க நேரடியா வந்திருந்து அந்த பசுக்களை நீங்க பார்க்கலாம். கோ பூஜை ஒவ்வொரு மாசமும் மகாலட்சுமிக்கு உகந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரம் அன்னைக்கு நடக்கிறது. தம்பதி சமேதரா நீங்க வந்து கலந்துண்டு பசுவனுடைய, கோமாதாவனுடைய, மகா பெரியவானுடைய பரிபூரண அனுக்கிரகத்தை நீங்க அடையலாம். இங்க வந்து கலந்துக்க முடியாதவா நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க இருந்து சங்கல்பம் பண்ணிக்கலாம். உங்களுடைய பெயர் நட்சத்திரம் கொடுத்தா போதும், இந்த கோ பூஜையை நீங்க வீடியோவா பார்க்க முடியும். நம்மளுடைய கோசாலைக்கு கோதானமும் தரலாம். நம்மளுடைய கோசாலையிலிருந்து பசுமாட்டுல கறக்கிற பால் முழுக்க முழுக்க சிவன் கோவிலுக்கும் காமாட்சி அம்மன் கோயிலுக்கும் அபிஷேகத்துக்காகத்தான் போறது. அதற்கப்புறமா வேத பாடசாலைக்கு நாங்கள் அனுப்புகிறோம். மற்றபடி இந்த பாலை வியாபாரம் பண்ணுவது கிடையாது. இந்த கோசாலைக்கு வந்து அதுக்கான நிறைய விஷயங்களை நீங்கள் நேரடியாக இருந்தும் பண்ண முடியும். கோ பூஜையிலையும் மாதம் மாதம் நீங்கள் கலந்துக்க முடியும், கோதானமும் பண்ண முடியும். இது பற்றிய விவரம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை கால் பண்ணுங்க. நிறைய விவரங்கள் உங்களுக்கு தருவாங்க. பெரியவா தன்னுடைய வாழ்நாளில் அதிகமா அக்கறை காட்டின விஷயம் வேதம், கோ பூஜை. இதுல வேதத்துக்கு நாம நிறைய விஷயங்களை பண்ணலாம். கோ பூஜை நம்மளுடைய தோஷங்கள் நீங்கவும் பாவங்கள் நீங்கவும் புண்ணியம் தேடவும் ஒரு நல்ல பரிகாரமாக நினச்சி கோ பூஜையை நீங்கள் பண்ணலாம். ரோட்டில் பசுவை பார்த்தீங்கன்னா அதனுடைய வாலை தொட்டு கும்பிட்டு போங்க, நிறைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்களுடைய தோஷங்கள் பரிபூரணமாக விலகும். பசுவையும் கன்றையும் சேர்த்து 3 முறை வள வந்தீங்கன்னா, வார வாரம் இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய இல்லத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் செல்வமும் ஆரோக்கியமும் பெருகும். பசுவையும் கண்ணுக்குட்டியையும் 3 முறை வலம் வந்து மகா பெரியவா அருளிய மந்திரத்தையும் சொல்லி சேவிச்சா மகா புண்ணியம். ஓம் காமதேனுவே நமக, ஓம் சகல தேவதா ரூபிணியே நமக, ஓம் மகாசக்தி ஸ்வரூபியே நமக, ஓம் மகாலட்சுமி வாசினியை நமக, ஓம் ரிஷப பத்னியே நமக, ஓம் சௌபாக்கிய தாரண்யை நமக, ஓம் சர்வ ரட்சண்யை நமக, ஓம் ரோக நாசின்யை நமக, ஓம் ஜெயவல்லபாயை நமக, ஓம் ஸ்ரதாரண்யை நமக, ஓம் பபிலாயை நமக, ஓம் ஸ்ரவ்யை நமக, ஓம் சுசிலாயை நமக, ஓம் மகாரூபிணியை நமக, ஓம் சகல சம்பத் தாரிண்யை நமக, ஓம் சர்வ மங்களாயை நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வலம் வந்து பூஜித்தா சகல ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மகா பெரியவானுடைய அற்புத நிகழ்வுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டா bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.